ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ரமணா படையின் ஆர்ப்பாட்டம், சொக்கத்தங்கத்தின் படையின் ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம். நாளைய தமிழக விடிவெள்ளி, நாளைய தமிழக விடிவெள்ளி, தேமுதிக கழக பொதுச்செயலாளர் அந்நியார் ஆணைப்படி ஆர்ப்பாட்டம், அந்நியார் ஆணைப்படி ஆர்ப்பாட்டம். வழங்கிடு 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 வழங்கிடு. கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு. ஆணையிடு ஆணையிடு. சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். மு.க. ஸ்டாலினே ராஜினாமா செய். விலகிடு விலகிடு. அமைச்சர் முத்துசாமியே பதவியிலிருந்து விலகிடு. காப்பாற்று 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 காப்பாற்று. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கேப்டன் படையின் ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். நன்றியுரை நம்முடைய பகுதி கழக பூர்வ செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்கள்.